ஹாய் விவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அன்றைக்கி கார்த்திகை தீபத்துக்காக புதுசாக விளக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த விளக்கு பிளாஸ்டிக் விளக்கு தான் அது. இதில் ஒரு பல்பு கொடுத்துருக்காங்க. இதில் எண்ணெய் ஊற்ற வேண்டாம், திரி போட வேண்டாம், தண்ணி ஊற்றினாலே எரியும். வாங்க பார்க்கலாம். இங்கே வாசலில் கோலம் போட்டுட்டு எல்லா விளக்கையும் எடுத்து வச்சுக்கிறேன். டம்ளரில் இருக்கிறது தண்ணி தான். தண்ணி ஊற்றினோன்னே எரியுது பாருங்கள். திரும்ப தண்ணியை கீழே கொட்டிட்டோம்னா ஆஃப் ஆகிடும். எவ்வளோ நேரம் வேணாலும் எரியுது. இது காற்றடிக்கிற இடங்கள்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாசலில், வராண்டாவில், மாடி மேலே எங்கே வேணாலும் வைக்கலாம். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.